75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 9ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 திங்கட்கிழமை ஆவணி மாதம் 24ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, சந்திராஷ்டமம் யாருக்கு, நல்ல நேரம் எப்போ, யமகண்டம் எப்போ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் விசாக நட்சத்திரத்துல பிற்பகல் 3:49 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறமேல் அனுஷ நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சஷ்டி திதி மாலை 6:26 வரைக்கும், அதற்கப்புறமேல் சப்தமி திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக பிற்பகல் 3:49 வரைக்கும், அதற்கப்புறமேல் சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 3:49 வரைக்கும். அதற்கப்புறமேல் அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்று சஷ்டி விரதம். இன்னைக்கு முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்துல போன்ல டிபியா பார்க்கறதும், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்தர் அனுபூதி, ஆதிசங்கரர் எழுதிய சுப்பிரமணிய புஜங்கம், இதுல எதை வேணாலும் காதுகளால் கேட்டுட்டு வாய்ப்பு கிடைத்தால் முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல 3 முறை முருகப்பெருமானை மயிலுடன் வேகமாக இணைந்து வலம் வருவது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் விசாகம் அனுஷம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு இன்னைக்கு பேச முடியாது. எப்பவும் பாருங்க பளிச்சு பளிச்சுன்னு பேசக்கூடிய ஆள் தான் நீங்க. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் இந்த மினுக்கு மினுக்குன்னு தான் பேசணும், டல் அடிக்கிற மாதிரி தான் பேசணும். வெளிச்சம் இல்லாத இடம், கொஞ்சம் லைட்டு வெளிச்சம் பத்தலையே அப்படின்னு கொஞ்சம் தூரக்க சரியா தெரியலையே, சந்திரனே உங்க ராசியிலிருந்து தெரிய மாட்டேங்கிறார், கொஞ்சம் மறைஞ்சு நிற்கிறார். அப்ப நீங்களும் மாலை நேரத்துல மறைந்து கொள்ள வேண்டிய தருணங்கள். கோவிந்தா கோவிந்தா, இல்ல புரட்டாசி மாசம் இல்ல, இருந்தாலும் கூட்டத்தோட கோவிந்தா போட்டு தப்பித்து கொள்ள வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அதிகாரத்துவம் வேண்டாம், ஆதாரங்கள் வேண்டாம், சேதாரமாயிடும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு. இந்த சிநேகிதர்கள் சிநேகிதிகள் இவங்க இல்லை அப்படின்னா லைஃபே சந்தோஷமா இருக்காது. கொஞ்சம் சார் மனசு விட்டு பேசலாமா, I want to talk freely அப்படின்னு கொஞ்சம் அந்த மனசுல இருந்து பேசணும் அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்புறம் அந்த ஊதா கலர் ரிப்பன், யாரு அப்பன் அப்படிலாம் கேட்க வேண்டிய தருணங்கள் கொஞ்சம் வரும். கொஞ்சம் இந்த வாய் துடுக்கா கேலி கிண்டலா நக்கல் நையாண்டியா சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே பேசிட்டோம்னா டீசிங்னு சொல்லிடுவாங்கன்னா பார்த்துக்கங்களேன். ஈவ் டீசிங் இல்லைங்க, வெறும் டீசிங் தான். அப்போ டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ரொம்ப தெளிவான தருணம் அப்படிங்கிறது இருக்கும். பணத்துக்கு பஞ்சம்ங்கிறது இருக்காது. சந்தோஷம் நிறைந்து காணப்பட வேண்டிய ஒரு நாளாக ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. என்னன்னா ஹிடன் கண்டிஷன், ஹிடன் காஸ்ட், லவலவலவலவன்னு பேசுவாங்க. டக்குன்னு உங்ககிட்ட இருக்க பணத்தை எடுக்க போறாங்க. இந்த இன்சூரன்ஸு, இந்த மியூச்சுவல் ஃபண்டு, இந்த பங்கு வர்த்தகம், இந்த ஷேரு கொஞ்சம் புரியாமலே தான் இருக்கும். இது புரிஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாரும் அதில் சம்பாரிச்சிருவாங்க. ஆனால் இது புரியாமலே ஒரு ரொட்டேஷன் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஹிடன் கண்டிஷனை பார்த்தா கோபம் வரக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு ஹிடன் கண்டிஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு காணப்படும். கொஞ்சம் அயன் பண்ணாத சொக்கா, டல்லடிக்க வேண்டிய தருணங்கள், எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் வாய் கொடுத்துடாதீங்க, வம்ப கட்டிக்காதீங்க, மறப்போம் மன்னிப்போம், நாக்கு தெல்லையதே நீங்கன்னா ரொம்ப நல்லது. என்னது உங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவாங்க, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை பகைமை பாராட்ட வேண்டாம், பொறாமை வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி யாரை பத்தியும் எந்த விமர்சனமும் சொல்ல வேண்டாம். நல்ல புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்கள், பெருமை பேசாம இருந்தாலே நீங்க கடகராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் ஜெயமாகும். அதே மாதிரி அடி தூள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு காரியங்கள் நடந்துடும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். இதிகாசங்கள், புராணங்கள், வரலாறுகள், தெய்வத்தினுடைய வரலாறுகள், கிரகத்தினுடைய வரலாறுகள், இதெல்லாம் பத்தி வாட்ஸ்அப்லேயோ ஆன்லைன்லேயோ யூடியூப்லேயோ தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம். அப்புறம் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகணும்னா இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தாகணும்ல, ஆகக்கூடிய டைம் பாஸும் இருக்கும். நல்ல வரலாறு மிக முக்கியம் கடகராசி நேயர்களே. வரலாற்று சுவடுகளுடன் ஆதாரத்தை எடுத்து சொல்ல வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருக்கும். மகாபாரதத்துல கர்ணன், அர்ஜுனன், ராமாயணத்துல கூனி, ராமாயணத்துல இருக்க சுக்ரீவன், ஜாம்பவான், வாலி, இவங்களெல்லாம் பத்தி பேச வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை அப்படின்னு கதை கதையாம் காரணமாம். நல்ல கதைகளை படிக்கிறதும், நல்ல பொழுதுபோக்கு அம்சம் கொண்ட புஸ்தகங்களை வாசிக்கிறதும், அந்த புஸ்தகத்துல இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு காதுலயே கேட்டுடலாமா, அப்ப பாத்துக்கங்களேன் எவ்வளவு ஈஸியா வந்துருச்சு அப்படின்னு. இந்த online library, online radio, online வர்த்தகம், ஆன்லைன் பர்ச்சேஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சிம்மராசி நேயர்களுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. ஆன்லைன்லேயே transaction, GPay, Bharat Pay, PhonePe, அந்த பே இந்த பே எந்த பேவா இருந்தாலும் டக்கு டக்குன்னு உடனே நடந்துடும். நல்ல வேளை சில்லறை காசு எடுத்துட்டு போகாம இருக்கிறதெல்லாம் எவ்வளோ ஈஸியா இருக்குன்னு பாருங்களேன். இந்த ஃபோன்ல பணம் அனுப்புற வசதி வந்ததுல இருந்து சில்லறை தட்டுப்பாடுங்கிறது கொஞ்சம் குறையுது ஒரு விதத்துல அப்படிங்கிறத இல்லைன்னா சேஞ்சு வாங்கிட்டு வாங்க, சில்லறை வாங்கிட்டு வாங்க, அங்கே வாங்கிட்டு வாங்க, இங்கே வாங்கிட்டு வாங்க, இதை வாங்கிட்டு வாங்க, இந்த நோட்டு சரியா இதா இல்லை, சாயில் நோட்டா இருக்கு, கட் நோட்டா இருக்கு, மாத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இதெல்லாம் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு இருக்காது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பணம் பத்தலை, பற்றாக்குறை, 10ங்கிற இடத்துல 5, 5ங்கிற இடத்துல 3. சார் இன்னும் 10 தேதியே வரல, அதுக்குள்ள இறுக்கி இறுக்கி பிடிச்சி செலவு பண்ணா எப்படி? கொஞ்சம் தாராளம் தண்ணிப்பட்ட பாடு, அப்படி தலவுசா செலவு பண்ணுங்க. கொஞ்சம் இந்த வள வள கொல கொலன்னு பேசிட்டே இருந்தீங்கன்னா காரியம் முடியாது. கொஞ்சம் டீசெண்டாக கேட்டுருங்க என்ன விஷயம்னு. அதே மாதிரி கிடைக்குமா கிடைக்காதா, வருமா வராதா, வரும்னா வெயிட் பண்றேன், இல்லைன்னா வேண்டாங்க, இதுல என்ன இருக்கு நாளைக்கு பார்த்துக்கலாங்க அப்படின்னு காத்திருக்க வேண்டிய தருணம். Phone waiting, all waiting, call waiting, ticket waiting, இந்த வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் காத்திருந்து காரியங்கள் சாதிக்க வேண்டிய தருணம். ஒரு தடைக்கு பிறகு சந்திரனுக்கே எல்லா காரியமும் நடந்துருது, அப்புறம் உங்களுக்கு நடக்காதா? சந்திரனே கொஞ்சம் காத்திருக்காரு, நீங்களும் கொஞ்சம் காத்து தான் இருக்கணும் கன்னிராசி நேயர்களே. இன்னும் ஒரு விதத்துல சொல்லணும் அப்படின்னா காத்திருப்பது நல்லது. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. அப்ப இந்த காலம்ங்கிறது யாருக்காகவும் காத்திருக்காது, ஆனா நீங்க காலத்துக்காக காத்திருக்கணும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாபத்துல ஒரு சின்ன பிட்டு வரும், ஒரு துண்டு விழும். சார் பரவாயில்ல அனுசரிச்சுப்போம், ஏதோ இதாவது வந்துச்சே, இன்னும் இதுவும் வரல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இந்த வட்டி காசு குட்டி காசு, ஆமா அதெல்லாம் வாங்கி போட்டே தீரணும். திடீர் ஒரு பண ஆதாயம், திடீர்னு ஒரு லாபம். சார் பேட்டா போட்டிருக்காங்களாமே, சார் டிஏ எல்லாம் வந்திருக்காமே, சார் இந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட்லாம் வந்துருச்சாமே, அடடா அவங்க வேற போனஸ் கொடுக்குறாங்களாமே, அடடா அவங்க வேற welcome amount கொடுக்குறாங்களாமே, குட் மார்னிங் ஆபீசர் அப்படின்னு இந்த welcome அமௌண்ட்டை வாங்கி பத்திரமா ஜோக்குள்ள போட்டுக்கோங்க. திடீர் தன ஆதாயம், எதிர்பார்க்காத பண வரவை இங்க சந்திரன் உங்களுக்காக கொடுத்துருவார். பேச்சு ரொம்ப பிரமாதமா இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், பழைய கடன்களை அடைக்கிறது, ஒரு பதில் சொல்றது, தெம்பா தைரியமா பாக்கெட்டை தொட்டு பார்த்துட்டு போக வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். வித்துட்டாலே இல்லாம அழகா ரொட்டேஷன் ஆகும்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. இந்த ஏடிஎம் மிஷின் புதுசா இருந்தாலே மனசுல ஒரு சந்தோஷம் வரும். புதுசா இருக்கக்கூடிய பணப்பட்டுவாடா மிஷின், ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின், அப்புறம் இந்த ஏடிஎம்மை பார்த்தாலே ஒரு கோவிலுக்குள்ள போயிட்டு வந்த மாதிரியே இருக்கும். தொட்டு கும்பிட்டு கூட போகலாம், தப்பு கிடையாது. லபக்கு லபக்குன்னு அமௌண்ட்டை தருதுன்னா பாருங்களேன், லபக்கு லபக்குனே நீங்க அமௌண்ட் வந்துடும். அதே சமயம் செலவு பண்றதுக்கு நாங்க பயந்த ஆள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு மணி ஃப்ளோ அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசியை காப்பாத்திடுவீங்க. இஎம்ஐ எல்லாம் கரெக்டாக கிளியர் பண்ணிடுவீங்கன்னா பாத்துக்கங்களேன். அப்போ சொன்னபடி சொன்ன மாதிரி சொன்னபடி அமௌண்ட்டை பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ அப்படின்னு இந்த நிலாவை வச்சுதான் எத்தனை பாட்டு வருது. சந்திரன் தானே. நீ மாலை நேரத்துல 2 பாட்டாவது சந்தோஷமா இருக்கும், பஞ்சப்பாட்டு இருக்காது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை ஞாபகம் இருக்கு. ஆமா கார்த்தி சார், ஆமா கார்த்தி சார், இதை மறந்துட்டேன், அவங்களுக்கு சொல்லணும்னு இருந்தேன், அதை மறந்துட்டேன், இந்த பாருங்க கொடுக்க மறந்துட்டேன், இருங்க போயிட்டு வந்துடுறேன், ஆமா நான் எதை மறந்தேன் அப்படின்னு சொல்ல மறந்த கதை அப்படிங்கிறத யோசிக்க வேண்டிய தருணம். அப்போ ஞாபக மறதின்னு வந்துருச்சுன்னா, இல்லை ஏதாவது ஒரு பொருளை தேடும் போதோ இந்த ரசீதை காணோம், இந்த ரிமோட்டை காணோம், இந்த சார்ஜரை காணோம், சார்ஜர் பிளக்கை காணோம், அச்சோ ஃபோனை எங்கே வச்சேன்னு தெரியலையே அப்படின்னு இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை தேடும் பொழுது சாவியை காணோம், வண்டி சாவியை காணோம், ரேஷன் கார்டை காணோம், ஆதார் கார்டை காணோம், இதெல்லாம் தேடும் பொழுது அரகாசம்மா உனக்கு வெல்லம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகருங்கிற வார்த்தை ரெண்டையும் சொல்லுங்க. கண்டிப்பா அந்த காணாமல் போன சின்ன பொருளா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, உடனே உங்க கைகளில் தட்டுப்படும், உங்க ஞாபகத்துக்கு அது வரும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்ப ஞாபக மறதியை கடந்த நிலை அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நிச்சயம் இருக்கும். பணத்துல ஒரு திருப்தியான நிலைங்கிறது இருக்கும். ரொம்ப ஆகா ஓகோன்னு சொல்ல முடியாது, ஆனா அதுவே சந்தோஷம்தான். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை விரயங்களை பத்தின கவலை. எதிரியினுடைய ஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால சண்டையும் சச்சரவும் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட சண்டை போடக்கூடாதுங்க. அன்புக்குரிய துணை கிட்ட நம்ம தோத்து போய் பாருங்களேன், அது ரொம்ப சந்தோஷம். அட தோத்து போவேணாம், தோத்த மாதிரி கொஞ்சம் நடிப்போமே, அவங்கள புகழ்ந்து பாருங்களேன். இப்ப அடுத்தவங்களை பாராட்டி ஒரு விஷயம் பேசிட்டீங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு ஆனந்தப்படுவாங்க. இந்த பாராட்டு புகழ் பெருமை பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இந்த பழி வாங்குறேங்கிற எண்ணம் மட்டும் வேணாம். யாரை பழி வாங்குறதுக்கு இந்த வாழ்க்கை, யாருக்கிட்ட பஞ்சாயத்து போறதுக்கு இந்த வாழ்க்கை, இந்த பஞ்சாயத்து பால்டாயில் சாப்பிட்டான், இந்த பழி வாங்குறேன் எங்க நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, கரெக்டா பேசுங்க, இந்த கார்பரேட் ஸ்டைல நெகோசியேஷன் பண்றது இதெல்லாம் எதுவும் வேண்டாம். விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை ஆனந்தமா இருக்கும். பணத்தட்டுப்பாடுங்கிறது கண்டிப்பா வராது. பொருளாதார ஆதாயங்கள், தனப்பிராப்தங்கள், சொன்னவங்களுக்கு சொன்ன மாதிரி பொருளாதாரத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தருணங்கள். இந்த விழாக்கள், விசேஷங்கள், கல்யாணம், கச்சேரி, கால்கட்டு, மங்கள வாத்தியங்கள், அடடா கேட்கவே ஆனந்தமா இருக்கு. இந்த விசேஷத்துல சாப்பிட்றதோ விசேஷத்துல சந்திக்கிறதோ எத்தனை சந்தோஷம்னு மகர ராசி நேயர்களை கேட்டாதான் தெரியும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களும் பொள்ளாச்சி போகும்போது புளியம்பட்டி போயிட்டு பொள்ளாச்சி போய்க்கலாம். இந்த சுத்திட்டு வர்றது, இந்த அங்க போயிட்டு இங்க போறது, இங்க போயிட்டு அங்க வர்றது, இந்த ரவுண்ட் அடிச்சிடலாங்கிறது, வெளியிலேயே ரவுண்ட் அடிக்கலாம், ஏறின வாகனம் இறங்காம அபவுட் டனா போட்டுடலாமா, ஆட்டோவை இப்படியே பேசிடலாமா, இந்த மீட்டர் ஆட்டோலாம் வேற புக் பண்ணணுமே, இதுக்கு இதுக்கு இவ்வளோ வித்தியாசம் வருதே, இந்த பிரயாணத்துல இருக்கிற வரவு செலவெல்லாம் கால்குலேட் பண்றது, வண்டியிலேயே போயிடலாமா, ஹெல்மெட் நம்ம கிட்ட இருக்கா, ஆவணங்கள் இருக்கா, வண்டியோட கண்டிஷன் கரெக்டா இருக்கா, அந்த சந்துக்குள்ள போறதுன்னா சின்ன வண்டி தாங்க போக முடியும், பெரிய வண்டிலாம் போக முடியாதுங்க. இந்த சந்துக்குள்ள பொந்துக்குள்ள வண்டியை நிறுத்துறதுக்குள்ள போதும் போதும்னு போயிடுது கார்த்திக் சார் அப்படின்னு. சந்திரனே சந்துக்குள்ளவும் இந்துக்குள்ளவும் தான் அவங்க ராசியிலேருந்து இருக்கிறாரு. எவ்வளோ டென்ஷன் இருக்கும், படபடப்பு இருக்கும், இடைஞ்சலா இல்லை, கொஞ்சம் இடைஞ்சலான தருணங்களை கடந்து வர வேண்டிய தருணம் இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். இடைஞ்சல் தான், தப்பு கிடையாது.
அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெற்றி வேணுமா போட்டு பாரடா எதிர்நீச்சல், மதிப்பு மரியாதை அந்தஸ்து. மாலை நேரம் வரைக்கும் ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு, ஒரு பரிதவிப்பு, இது நடந்துருமா, இது வந்துருமா, இது போயிருமா அப்படிங்கிற ஒரு பரிதவிப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா பாருங்க, மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்திகள் மீனராசி நேயர்களுக்காக வந்து கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகை, கேட்ட கடன் தொகை, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பொருளாதார ஆதாயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். மனம் மகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணங்கள், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள், பூஜை சாமான்கள், மலர்கள், இதுக்கெல்லாம் ஒரு ஏதாவது ஒன்னையாவது இன்னைக்கு அவுட் ஆஃப் ஸ்டாக்காக போயிடுச்சு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். தெய்வ வழிபாடு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை பெரிய அளவுக்கு காணப்படும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.